வணக்கம், நான் நீபா விஜயலட்சுமி, கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். நான் இந்த ஏஎல்பிக்கு படிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு ஜோதிடம் பற்றி எதுவுமே தெரியாது. இருந்தாலும் இப்போ நான் இதை வந்து இந்த ஆறு மாசத்துல படிச்சிருக்கேன். ஒரு ஜாதகம் பார்த்தா உடனடியாக பலன் சொல்ல முடியும், ஒருத்தவங்களுக்கு ஒரு தீர்வு சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு தைரியத்தை கொடுத்தது Pothuvudaimoorthy ஐயா அவர்கள் தான். ஒரு மேக்ஸ் டீச்சர் நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு மேக்ஸ் புரியும். இல்லைன்னா அந்த மேக்ஸ் வந்து பயமாயிரும், நம்ம அதை தொடக்கூட மாட்டோம். அதே மாதிரி தான் அதை விட பல மடங்கு பயமாக இருக்கக்கூடிய விஷயம் தான் ஜோதிடம். அதை தொடர்றதுக்கே ஒரு பெரிய தைரியம் வேணும். அதுக்கு ஒரு டீச்சர் நல்லா அமைஞ்சிட்டாங்கன்னு சொன்னால் அது மாதிரி ஒரு ஈஸியான சப்ஜெக்ட் எதுவுமே கிடையாது. நூற்றுக்கு நூறு நம்ம வாங்க முடியும். அந்த நூற்றுக்கு நூறு வாங்க முடியும்னு சொல்லி நம்மளை புரிய வச்சது Podhuvudaimoorthy ஐயா அவங்க தான். அவ்வளோ எளிமைப்படுத்தியிருக்காங்க இந்த ALP ஜோதிடத்தை. அதனால யார் வேணாலுமே படிக்கலாம். மேக்ஸை பார்த்து பயந்து ஓடுற மாதிரி ஜோதிடத்தை பார்த்து பயந்து ஓட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏஎல்பியில் படித்தா நம்மளுக்கு அது ஈஸியாக புரியும். இன்னைக்கு சாரோட கையால் இந்த சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கேன், இதை முடிச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். அதுக்கு சாருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு என்னுடைய அம்மாவுடைய நினைவு நாள் அதுவுமா நான் இந்த சர்டிஃபிகேட் வாங்கினது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.